இந்த வெயில் நேரத்தில் கிச்சனில் அதிக நேரம் நிற்க முடியல, அதுவும் இல்லாமல் லஞ்சு வேறு என்ன கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க வாழைக்காய் சாதம். செம சூப்பராக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வாழைக்காய் சாதம் தாங்க. சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சாதம் இருந்தால் போதும். நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் மிளகாத்தூள் உப்பு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ சிம்பிளாக சரி குழந்தைங்க வந்து ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுக்காக வெறும் ப்ளெயினாக வாழைக்காய் மட்டும் போட்டு நல்லா வந்து வறுத்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கும்போது வறுத்து சேர்க்கும்போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், வெளியே சூப்பராக இருக்கும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் தினமும் ஏதாச்சும் ஒரு சாம்பார் சாதம் ரசம் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காமல் இது காயும் வந்து நம்ம கொடுத்த மாதிரியாக இருக்கும். வாழைக்காய் சாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான்வெஜ் ஸ்டைலில் தான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாழைக்காய் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டோங்க. இதில் வந்து கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம் இல்லையா சோம்பு, அதை நான் சேர்த்துருக்கேன். ஸோ அது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சின்னதாக இருந்தது, அதனால நான் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன். அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பொடிசாக. ஏன்னா இப்போ இருக்கிற தக்காளி மசிய மாட்டேங்குது. நம்ம அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி செஞ்சால் வாழைக்காய் சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் அது வதங்கும், அதுக்காக சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வாசனையாக இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்து செய்யும் போது. அதாவது நான்வெஜ் ஃப்ரை ரைஸ் மாதிரி இருக்குங்க. நம்ம ஃப்ரை ரைஸ்னால் வந்து சாஸ் எல்லாம் நம்ம சேர்ப்போம். ஸோ சாஸ் எல்லாம் கிடையாது, ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா அந்த க கரண்டி இருக்கு இல்லையா, அதிலேயே வச்சு நம்ம மசிச்சு விட்டுக்கணும், வேறு வழி கிடையாது, அது மசிய மாட்டேங்குது. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எடுத்துருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சமாக அது காரம் கம்மியாக இருக்கும், கலர் இருக்கும், அதுக்காக தான் நான் அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்காலும் நம்ம வந்து அப்படியே நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஆல்ரெடி வாழைக்காய், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே பொரியல் மாதிரி கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாதம் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக எடுத்துகிட்டு போவாங்க.
என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குற அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாதம், வாழைக்காயில் கூட செய்வாங்களா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கும். வாழைக்காயும் சேர்த்தாச்சு. அந்த கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வாழைக்காய் கொஞ்சம் நேரம் வேகணும் அப்படின்றதுனால நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெயிலே வதக்கியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். அது ஃபுல்லாக நல்லா வத்திடுச்சுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி சாதம் வடித்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதம் நம்ம வீட்டில் இருக்கிற சாதம் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த சாதம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாதம் வடித்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டே பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான வாழைக்காய் சாதம் ரெடி. இதுக்கு நம்ம ஒரு முட்டை வத்தல் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரான லன்ச் வந்து ரெ முடிஞ்சிடும். நான் இதுக்கு வந்து தயிர் பச்சடியும் சேர்த்து வச்சு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்தது. உண்மையிலேயே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் பச்சடினா அந்த மதியான டைமில் வந்து இந்த வெயிலுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா, தயிர் பச்சடியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் சமைக்க முடியாதுன்ற டைமில் கூட நம்ம இந்த மாதிரி சூப்பரான ஒரு லன்ச்சு செஞ்சு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. அவ்வளோதான். சூடாக வந்து குழந்தைங்களுக்கு நம்ம பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பலாம். இந்த வெயில் காலன்றதுனால நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வந்து ரொம்ப சூடாக போட்டு அப்படியே மூடி கொடுத்து அனுப்பாதீங்க. அது வேர்த்து ஊற்றி சாதம் கெட்டு போகிறதுக்கு நல்லா நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் வந்து உடனே எடுத்துன்னு போய்ட்டு சாப்பாடு ஊட்டுறதுனால நான் எடுத்துகிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன ஆற வச்சு கொடுங்க. காலையில் நம்ம கொடுத்து அனுப்புறதா இருந்தால், இல்லைனா சாதம் கெட்டுடும் வெயிலுன்றதுனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சாதம் வாழைக்காய் சாதம் ரெடி. பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.